வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்தரலங்காரம் பாடல் தொண்ணூற்றி ஒன்று. கருமால் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வரும் ஆகுலவனை சேவல் கைக்கோளனை வானம் உய்யப் பொறு மாவினைச் செற்ற போர்வேலனை கன்னிப்பூகமுடன் தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. கருமால் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வரும் ஆகுலவனை சேவல் கைக்கோளனை வானம் உய்யப் பொறு மாவினைச் செற்ற போர்வேலனை கன்னி பூகமுடன் தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. கருமால் மருகனை கரிய திருமாலுக்கு மருமகனான திருமுருகப் பெருமானை செம்மான் மகளை களவு கொண்டு வரும் ஆகுலவனை செம்மையான மான் போன்ற வள்ளியம்மையை திருமணம் புரிந்து வந்த கந்தசாமி கடவுளை சேவல் கைக்கோளனை சேவற்கொடியை திருக்கரத்தில் உடைய வெற்றிவேல் மூர்த்தியை வானம் உய்ய பொறுமாவினைச் செற்ற போர் வேலனை விண்ணுலகத்தார் பிழைக்குமாறு மாமரமாக உருவெடுத்து நின்ற சூரபன்மனை எதிர்த்து போரிட்டு சிதைத்து போரில் வல்ல வேலாயுதத்தை உடைய செந்தில் முருகநாதனை கன்னி பூகமுடன் தருமாமருவு செங்கோடனை இளமையான பாக்கு மரங்களும் மாமரங்களும் செழித்து வளர்ந்துள்ள திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியுள்ள அடியவர் துயர் நீக்கும் ஆறுமுகப் பெருமானை வாழ்த்துகை சால நன்றே. வாயார வாழ்த்தி வணங்குதல் மிகவும் மிக மிக நல்லது. திருமால் மருகனை வள்ளியம்மையின் மணாளனை சேவற்கொடியோனை வேலாயுதத்தால் சூரபத்மனை வீழ்த்திய செந்தில்நாதனை திருச்செங்கோட்டு மலையில் எழுந்தருளியுள்ள ஆறுமுகப் பெருமானை வாழ்த்தி வணங்கி வாழ்வில் அனைத்து நலன்களும் பெறுவோமாக. கருமால் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வருமாகுலவனைச் சேவல் கைக்கோளனை வானம் உய்ய பொறுமாவினைச் செற்ற போர்வேலனை கண்ணி பூகமுடன் தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. கருமால் மருகனை செம்மான் மகளை களவு கொண்டு வருமாகுலவனை சேவல் கைக்கோளனை வானம் உய்ய பொறுமாவினைச் செற்ற போர்வேலனை கன்னி பூகமுடன் தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே. தருமாமருவு செங்கோடனை வாழ்த்துகை சால நன்றே.